எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு KMC ரூஃபிங்கில் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறில் ரவி அப்படிங்கிறவருக்கு மொட்டை மாடியில் கேரளா மாடல் ரூஃபிங் கிரே கலரில் போட்டு கொடுத்துருக்கோம். அதை பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாங்க. இது ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோங்க. இதில் வந்து கஸ்டமர் ரிவ்யூ வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். 45 செகண்ட்ஸ்க்கு ஆஃப்டர் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம KMC roofing channel புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை Facebook, Instagramல பார்த்துருந்தீங்க அப்படின்னா மேலே ஃபாலோ ஆப்ஷன் இருக்கும். அந்த ஃபாலோ ஆப்ஷன் அழுத்தி ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா வாரத்துக்கு ஒரு டைம் வீடியோ அப்டேட் போட்டுகிட்டே இருப்போம். அதை நீங்கள் வந்து யூடியூப்ல போய் தேடாமல் ஈஸியாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோட்டோஸ்க்கான லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை டச் பண்ணிங்கன்னா இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட அனைத்து ஃபோட்டோவும் நீங்கள் ஃபுல் ஹெச்டியில் நல்லா தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க.
வணக்கம். நான் வந்து என்னுடைய பேர் வந்து ரவி. நான் வந்து செய்யாறு, திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் செய்யாறுலேருந்து திருவத்திபுரம்ன்ற ஊரில் வந்து நாங்கள் இருக்கிற இடம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கல்யாணத்துக்காக வெட்டிங் டெக்கரேட்டர், மேரேஜ் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக அந்த வேலை தான் நம்ம செய்கிறோம். நம்ம செய்கிறதுக்காக வேண்டி என்னென்னா இது வீடு கட்டி 10 வருஷம் ஆயிடுச்சு. இந்த வீடு கட்டி இது ரொம்ப நாளாக வந்து இந்த மொட்டை மாடி வந்து கொஞ்சம் டிசைனாக நம்ம எல்லோரும் பில்டிங் கட்டுற மாதிரி இந்த பர்கோலா போடுற மாதிரி அது மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம வீடு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டைப்பில் இருக்கணும், கேரளா மாடலில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை பண்ணியிருந்தோம். ஃப்ரெண்டு வீட்டில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவரை காண்டாக்ட் பண்ணி ஓனருக்கு பேசினேங்க. அப்புறம் ஓனரை வர சொல்லியிருந்தோம். வர சொல்லியிருக்கும்போது வந்த ஒரு 4 பேர் காரில் வந்திருந்தாப்புல. வந்துட்டு மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு அவர் இந்த இதெல்லாம் வந்து விலைக்கு சொன்னாப்புலங்க, இப்படி வரும் இந்த மெஷர்மெண்ட்டு, இப்படி வரும், அப்படி அளந்து வச்சு நம்ம கலெக்ஷன் பண்ணுவோம் காசு அப்படின்னு சொல்லிட்டு ஷீட் மாடலு எவ்வளோ காஸ்ட்டு வரும் ஒரு தோராயமான ஒரு எஸ்டிமேட்டு கொடுத்துட்டு போயிட்டாருங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வேலை கொஞ்சம் முடிச்சிட்ட பிறகு அவர் ஃபோன் பண்ணி வந்து அட்வான்ஸ் அமௌண்ட்டு பாதி போட சொன்னாப்புல. 40% எங்களுக்கு பே பண்ணணும்னு சொன்னாப்புல. பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பே பண்ண அடுத்த ஒரு வாரத்துலேயே வந்து மெட்டீரியலோடு வந்து ஆளுங்களாம் வந்து தங்கிட்டாங்க இங்கேயே. ஒரு வாரத்தில் அந்த வேலை வந்து என்ன சொல்கிறது, வெல்டிங் வேலை மட்டும் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு திரும்பவும் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பெயிண்ட் அடிச்சுட்டு எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள், நாங்கள் வந்து மேலே ஷீட் நாங்கள் போட்டு தரோன்னு சொல்லிட்டு போட்டாங்க. ஆனால் வேலை செஞ்சவங்க எங்கேயும் வெளியெல்லாம் எங்கேயுமே போகலங்க. வந்தாங்க. நாங்கள் எங்களுக்கு என்ன சொன்னாங்கன்னா, டீ கூட நீங்கள் வாங்கி தரலன்னா நாங்கள் பார்த்துக்குறோம், எதுவுமே தங்குறதுக்கு இடம் மட்டும் கொடுத்தா போதும், தண்ணி கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி தான் நல்லா பண்ணியிருந்தாப்புலங்க. இந்த சோனுன்றவர் எங்கள் ஒய்ஃபெல்லாம் வந்து எங்கள் பசங்க என்ன கேட்குறாங்களோ தகுந்த பதில், அந்த கோவன்றதே இல்லாமல் முகம் சொல்லிக்காமல் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு ரொம்ப ஐடியா பண்ணி பொறுமையாக செஞ்சு கொடுத்தாருங்க.
அந்த விஷயத்தில் சோனுக்கு வந்து எங்கள் ஃபேமிலி சார்பாக ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இதன் மூலமாக. அப்புறமா திரும்ப ஓனருக்கு ஃபோன் பண்ணி இது வரும்போது ஷீட் வரும்போது ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு ஐடியா, சின்ன ஐடியா ஒன்று மாற்றி பண்ணி கொடுத்தோம். அவர் ஓனர் சொன்னோடனே அங்கே வேலை செய்கிற ஒரு சோனை கான்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள், கரெக்டாக செஞ்சு கொடுப்பாருன்னு. அதே மாதிரி மெத்தடை கொஞ்சம் மாற்றி கரெக்டாக செஞ்சு கொடுத்துட்டு நாங்கள் நல்லா இருக்குதுன்னு சொன்ன பிறகு தான் அவங்க வெளியே கிளம்புனாங்க. அந்தளவுக்கு நல்லா பண்ணி கொடுத்தாப்புல. ஆளுங்களும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அவங்க பாட்டு இருக்கிற இடமே தெரியல, வந்தாங்க, அமைதியாக இருந்து வேலை செஞ்சு கரெக்டாக முடிச்சு கொடுத்துட்டு அதே மாதிரி வீடு எந்த விதமான டேமேஜும் இல்லாமல் கரெக்டாக பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. நம்ம நம்பி வந்து KMC ரூஃபிங்க்கு ஆர்டர் கொடுத்து நம்ம மேலும் மேலும் KMC ரூஃபிங்கை வளர செய்யலாம். அதே மாதிரி இந்த மாடலாக வந்து எல்லா வீட்டுக்கும் நம்ம தைரியமாக போடலாம். ஷீட்டுக்கு வந்து 25 வருஷம் கேரண்டி நம்ம அவர் கைப்பட எழுதி கொடுத்துட்டு போயிருக்காருங்க. அதனால் நம்பி செய்யலாம் நம்ம. நன்றி.
இப்போ நம்ம இந்த ஆர்டர் நம்ம எப்படி எடுத்தோம், அடுத்து இதில் என்ன மெட்டீரியல் பயன்படுத்தியிருக்கோம், இதுக்கான செலவு, இதுக்கான டைமு, இது எல்லா டீட்டெயிலும் நம்ம வந்து தெளிவாக பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஏற்கனவே செய்யாரில் புகழேந்தி சபரி ஃபைனான்ஸ் அவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி கிரே கலர் ரூஃபிங் வந்து நம்ம செய்யாரில் போட்டிருக்கோம். ஸோ அவரோட ஃப்ரெண்டு தான் இவர். ஸோ அவர் சஜஸ்ட் பண்ணி இந்த ரவி அண்ணாவுக்கு வந்து நம்ம இந்த ஒர்க் பண்ணோம். ஸோ மாடியில் வந்து ரூம் கட்டிட்டு காங்கிரீட் போடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் வந்துருந்தாங்க. ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக புகழேந்தி அண்ணா வந்து இவர்கிட்ட வந்து சஜஸ்ட் பண்ணார், இந்த மாதிரி ரூஃபிங் போட ஆள் இருக்குது, இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இவர்கிட்ட சஜஸ்ட் பண்ணியிருந்தார். அப்போ நம்ம இந்த ஆர்டரை வந்து நம்ம போய் பார்த்தோம். ஸோ அவர் கூப்பிட்டுருந்தார், வாங்க இந்த மாதிரி ஒரு ஆர்டருக்கு வந்து பாருங்கள், ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் இவருக்கு போய் பார்த்துட்டு உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்தேன். இப்படி இப்படி இந்த மாதிரி பைப் பயன்படுத்துகிறோம், இந்த மாதிரி மெட்டீரியல் பயன்படுத்துகிறோம், இவன் இந்த மாதிரி செட்டப்பில் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி தெரியிற பிரமிடு, முன்னாடி தெரியிற ஒன் சைட் டேப்பருக்கு மட்டும்தான் நான் ஃபஸ்ட்டு ஐடியா கொடுத்துட்டு வந்திருந்தேன். இந்த சின்னதாக குட்டியாக ஒரு பிரமிடு தெரியுது பார்த்தீங்களா, அதுக்கு நான் ஐடியா கொடுக்கல. ஸோ இதுக்கு மட்டும் ஐடியா கொடுத்துட்டு அட்வான்ஸ் வாங்கிட்டு வேலையை ஆரம்பித்து தொடங்கி செஞ்சுட்டு இருந்தோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஒரு கேப் வந்துச்சு. அந்த கேப்பு தான் அந்த சின்ன பிரமிடு. அதுக்கு வந்து பிளானிங்க்கு நான் போகலை. அங்கே எங்கள் ஆளுங்களே வந்து பிளான் பண்ணி அந்த ரூஃபிங்கை கரெக்டாக அதில் உட்கார வச்சு அந்த லீக்கேஜ் இல்லாமல் வந்து பண்ணாங்க. இதில் ரவி நான் சொன்ன மாதிரி தான் நான் ஃபஸ்ட்டு இந்த பிரமிடு பிளான் பண்ணிட்டு இந்த ஒன் சைட் டேப்பர் பிளான் பண்ணிவிட்டு அடுத்து அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துட்டேன். எப்பயுமே மேக்ஸிமம் நான் எந்த ஷெட்டுக்கு நான் போகிறதில்ல. ஏன்னா அந்த அளவுக்கு திறமையான ஆட்கள் வச்சிருக்கிறேன். நான் பேசுறது அவனுக்கு புரியும், அவன் பேசுறது எனக்கு புரியும். இப்போ நான் உங்கள் சைட்டுக்கே வரேன்னு வச்சுக்கோங்களேன், வந்துட்டு உங்களுக்கு எல்லாம் பார்த்துட்டு விளக்கெல்லாம் கொடுத்துட்டு அட்வான்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வேலையை ஆரம்பித்து தொடங்கி செஞ்சுட்டு இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த பிளானிங் எப்படி வருது அப்படின்னா, முதல்ல லொக்கேஷன் எடுத்துக்குவேன், முதல்ல ஃபோட்டோஸ் எடுத்துக்குவேன், எங்கள் ஆளுங்களை அமுச்சு விட்ருவேன். அப்போ வந்து தொடர்ச்சியாக வந்து கேரளா மாடல் ரூஃபிங் மட்டும் தான் செய்கிறாங்க. அதனால் வந்து அவங்களால எளிமையாக என்னால் புரிஞ்சிக்க முடியும். நான் இன்னொரு டைம் அந்த சைட்டுக்கு போய் ஐடியா கொடுக்கணும் அப்படிங்கிற தேவை இருக்காது. அந்த தேவை எந்த இடத்துக்கு யாருக்கு வரும் அப்படின்னா, ஒரு திறமையில்லாத ஆள் வச்சுருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் அந்த சைட்டுக்கு இன்னொரு டைம் போய் பிளான் கொடுக்கணும் அப்படிங்கிற ஐடியா வந்து அப்போ தான் தேவைப்படுது. ஸோ எனக்கு அது தேவையில்லை. ஏன்னா எங்கள் ஆளுங்க ரொம்ப திறமையாக இருக்காங்க, டேலண்டட் பீப்புள்ஸ் வச்சிருக்கறனால நான் மறுபடியும் சைட்டுக்கு போகணும் இருக்கிற அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஸோ அதனால தான் அவர் ரிவ்யூவில் சொல்லியிருந்தார், அவர் சோனுக்கிட்டே கேளுங்க அவரே பண்ணுவார்னு சொல்லி ஒரு வேர்டு சொல்லியிருந்தார் இல்லையா. அதுக்கான காரணம் நான் அந்த அளவுக்கு திறமையான ஆள் வச்சிருக்கிறேன், அதனால் எனக்கு வந்து பிரச்சனை இருக்காது. இப்படி நான் பண்ணும்போது எனக்கு வந்து எந்த சைட்லேயுமே கெட்ட பேர் வரதில்ல, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா லீக்கேஜ் ஆகிறதில்ல. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தன்மையாக பேசக்கூடிய அந்த வார்த்தைகள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கஸ்டமர்கிட்ட எங்களுக்கு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் உருவாக்குற அளவுக்கு நான் எங்கள் ஆளுங்களை நல்ல பகுத்தறிவாக வச்சுருக்கிறேன். அடுத்ததாக இதில் மெட்டீரியல்ஸ்னு பார்த்தீங்கன்னா பைப் எல்லாமே அப்போலோ MS pipe use பண்ணியிருக்கிறோம். நீங்கள் பார்க்குற இந்த ரூஃபிங் ஷீட் இருக்கு இல்லையா, இது வந்து ஜெர்மன் இம்போர்ட்டட் ஷீட்டுங்க. இந்த ஷீட் மட்டும்தான் இந்தியாவிலேயே காஸ்ட்லியான குவாலிட்டியான சீட்டு. அப்போ மற்ற சீட்லாம் குவாலிட்டி இல்லையான்னு கேட்டிங்கன்னா இல்லை. நம்ம ஊருக்கு ஹீட்டும் சவுண்டும் வந்தாலுமே இந்த சீட்டு தான் 25 வருஷத்துக்கு நிற்கும். வேறு எந்த சீட்டுமே 25 வருஷத்துக்கு நிற்காது. நீங்கள் மார்க்கெட்டில் இருக்கிறதுல எல்லா சீட்டும் நல்லா விளம்பரம் பண்ணுற பாருங்க, ஒருத்தர் கூட 10 வருஷம் மேலே வாரண்டி தர மாட்டாங்க. நல்லா நோட் பண்ணி பாருங்க, ஒருத்தர் கூட 10 வருஷம் மேலே வாரண்டி தர மாட்டாங்க. நம்ம மட்டும்தான் 25 வருஷம் வாரண்டி தரோம். ஆமாங்க, இதில் சவுண்டு வரும், ஹீட்டு வரும், ஆனால் லைஃப் வருதே, கலர் போகலையே, துருப்பிடிக்கலையே, நம்ம அதை பார்க்கணும் இல்லைங்க, அதானே முக்கியம். அதுக்குள்ளே நம்ம ஓடு போட்டுக்கிறோம், அதுக்கு உண்டான ஒரு ரெமெடி நம்ம வந்து எடுத்துக்கலாம், அது மாதிரி போய்க்கலாம். பட் ஆனால் இது லைஃப் வரணும் அப்படின்னா 25 வருஷம் வாரண்டி மட்டுமே நான் 35-40 வருஷம் வருங்கிறது என்னோட கணிப்பு. அப்படிங்கிறப்ப இந்த சீட்டு தான் பெஸ்ட் அப்படிங்கிறது என்னோட பார்வையில் வந்து சரியாக தெரியுது. ஸோ அதனால் இந்த சீட்டு போடுறேன். இது வந்து ஜெர்மன் இம்போர்ட்டட் மெக்னீசியம் ஷீட்டுங்க. அடுத்து இதில் யூஸ் பண்ணிக்கிற வாட்டர் கட்டர் டிசைன்ஸ் எல்லாமே பிராண்டட் மெட்டீரியல் மட்டும் தான். ஸ்க்ரூலாம் பார்த்தீங்கன்னா அலுமினியம் கோட்டட் ஸ்க்ரூ யூஸ் பண்ணுறோம். சில்வர் ஸ்க்ரூ போட்டால் ஈஸியாக ஒரு 6 மாதத்தில் கருத்து போய் கட்டாய் காற்று தூக்கி போட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நல்லா பிராண்டிங்காக வச்சிருக்கிறோம். வேலையை பார்க்குறீங்கல்ல, இதில் ஏதாவது ஃபினிஷிங் குறைபாடு ஏதாவது தெரியுதா பார்த்தீங்களா? நான் சைட்டுக்கே போகல, போயிட்டு அட்வான்ஸ் மட்டும் தான் வாங்கினேன். இங்கே பாருங்க, நான் இப்போ வீடியோவில் தான் நானே பார்க்குறேன், இதில் எந்த குறையும் எனக்கே தெரியல. அந்த அளவுக்கு திறமையாக வந்து வேலை செஞ்சு முடிச்சிருக்காங்க எங்கள் ஆளுங்க. ஸோ குவாலிட்டி ஆஃப் மெட்டீரியல் அது ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? அந்த லேபர்ஸ். நம்ம என்ன சொன்ன மாதிரி திறமையான ஆட்கள் இருந்தால் தான் இந்த வேலையை இப்படி அழகாக கொண்டுட்டு வந்து முடிக்க முடியும். இப்போ இதே மெட்டீரியலை டோட்டலாக கம்ப்ளீட்டாக நான் உங்ககிட்ட கொடுத்துட்றேன். எல்லா மெட்டீரியல் யாரும் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறீங்களா, இந்த மெட்டீரியல் எனக்கு கொடுங்க, நான் கொடுத்துட்றேன். இதே மாதிரி உங்களால் கண்டிப்பாக 100% இல்லை 1000% சொல்கிறேன், ஃபினிஷிங்காக கொண்டுட்டு வர முடியவே முடியாது. அது காரணம் என்னன்னா, இதுலேயே தொடர்ச்சியாக அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு அந்த விஷயம் வந்து ப்ரொஃபஷனலாக வேலை செஞ்சு முடிக்க முடியுது. ஸோ நீங்கள் அந்த மெட்டீரியலை உங்கள்கிட்ட கொடுத்தாலும் உங்களால் இதை ஃபினிஷிங்காக போட முடியாது. இங்கே குவாலிட்டியாக முக்கியம், ஃபினிஷிங் தாங்க முக்கியம். இப்போ இந்த சீட்டு விட்டுருங்க, வேறு ஏதோ ஒரு ஓடு மாதிரி சீட்டுக்குது, அதை கொடுத்துட்டா நாங்கள் இதே மாதிரி போடுவோம். அதே மாதிரி இந்த சீட்டை உங்ககிட்ட கொடுத்துட்டா வேற ஒரு ஆள் வச்சு இந்த மாதிரி உங்களால் போட முடியுமா? முடியவே முடியாது. ஸோ அதனால் அந்த ஆட்கள் ரொம்ப முக்கியம். மெட்டீரியல் முக்கியம் கிடையாதுங்க, வேலை செய்கிற ஆள் தான் முக்கியம். அதை நீங்கள் மறந்துடாதீங்க, புரிஞ்சுக்கங்க. இப்போ உங்ககிட்ட குவாலிட்டியான மெட்டீரியல் இருக்குது, குவாலிட்டியான ஆளுங்களும் இருக்காங்க. அப்போ அது மட்டும் போதுமானு கேட்டிங்கன்னா அதுவும் பத்தாது, இன்னொரு குவாலிட்டி தேவைப்படுது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒழுக்கம், மரியாதை. ஸோ இவர் வீடியோவில் பேசுனதை பார்த்துருப்பீங்க ஒரு பாயிண்ட்டு, எப்போ போய் எந்த கேள்வி கேட்டாலும் சரியான பதிலை சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? அது வேறு வேறு சில நான் பார்த்துருக்கேன், என்னோட அனுபவத்தில் பார்த்துருக்கேன். எல்லாருமே அப்படி இருக்கிறது இல்லை.
நான் இருங்கண்ணா வேலையை முடிச்ச பின்னாடியே என்னென்னு அப்புறம் வந்து கேளுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். இதெல்லாம் நான் பார்த்துருக்குறேன். நான் நிறைய பேர் வேலை செய்கிறப்ப நான் மற்ற வேலைக்காரங்களாம் பார்த்துருக்குறேன். அந்த மாதிரிலாம் எங்கள் ஆளுங்க பேச மாட்டாங்க. வந்து கேட்டிங்கன்னா ஒரு இடத்துக்கு வந்து அது பதில் சொல்லுவாங்க. இந்த இடத்துல நின்று இப்படி ஒரு நாளைக்கு 10 டவுட்டு கேட்டால் கூட அதை கிளியர் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒரு குவாலிட்டிஸ் எங்கள் ஆளுங்கிட்ட இருக்குது. தொடர்ச்சியாக பேசிகிட்டே இருக்கணும், டவுட் கேட்டே டென்ஷன்லாம் அப்படி ஆக மாட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி கவுன்சிலிங் கொடுத்து இந்த மாதிரி கஸ்டமர் தான் கடவுள் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவுன்சிலிங் கொடுத்து அவங்களுக்கு வந்து அந்த வேலைக்கு நான் அனுப்புகிறேன் ஒவ்வொரு டைமும். ஸோ அதனால் வந்து அந்த மரியாதை குறைச்சல் அப்படிங்கிறது இருக்காது. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த குவாலிட்டியும் முக்கியமான ஒன்று தான். இப்போ உங்களுக்கு இந்த மாதிரியான ரூஃபிங் போடணும் அப்படின்னா வீடியோவில் தெரிகிற என்னோட நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஹைதராபாத்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் சவுத் இந்தியா ஃபுல்லாக நம்ம சர்வீஸ் இருக்குது. ஆனால் மினிமம் 600 ஸ்கொயர் ஃபீட் இருந்தே ஆகணும். அப்போ தான் எங்களால் வந்து வேலை செய்ய முடியும். இதுலேயே வந்து பல பல விதமான ரூஃபிங். இது வந்து ஷீட் போட்டிருக்கோம். உள்ளே ஓடு போட்டு மேலே ஷீட்டு போடலாம், உள்ளேயும் ஓடு மேலேயும் ஓடு போடலாம். ஃபால் சீலிங் டைப் ஓடு போட்டு ஷீட் போடலாம், ஃபால் சீலிங் டைப் ஓடு போட்டு டபுள் ஓடு போடலாம். ஸோ அப்படி வந்து நிறைய டைப் வந்து எங்கிட்ட இருக்குது. இடத்துக்கு ஏற்ற மாதிரி தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து போட்டுக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயங்க, அப்புறம் அந்த ரேட்டு கம்மியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா தயவு செஞ்சு ஃபோனே பண்ணாதீங்க. ரேட்டு அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, வேலை நல்லா குவாலிட்டியாக இருக்கணும், ஃபினிஷிங்காக இருக்குன்னா மட்டும் ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு. என்னங்க கஸ்டமர்கிட்ட இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எத்தனை பேர்த்துக்கு பதில் சொல்லுவீங்க? குவாலிட்டியாக போட்டுறோம், எந்த பிரச்சனையும் இல்லை, ஃபினிஷிங்காக இருக்குது, எல்லாம் ஓகே. ஆனால் காசு மட்டும் கம்மியாக இருக்குன்னா நான் என்ன கடவுளை சொல்லுங்கள்? நானும் ஒரு இடத்துல மெட்டீரியல் வாங்கிட்டு வரேன், அங்கே 10 ரூபா சேர்த்து தானே இருக்கும், நான் மட்டும் என்ன போட்டு நீங்களே சொல்லுங்கள். அதனால் ரேட்டு 10 ரூபா சேர்ந்து போனாலும் பரவாயில்ல, வேலை நல்லா நீட்டாக குவாலிட்டியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா KMC roofing contact பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.